அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அதிகாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே தொலைபேசி வாயிலாக கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை நான் மனதார் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட நம்ம சில வசனங்களை தியானித்து கடந்து போகலாம். கடந்த வாரம் திருச்சபையிலே திருவிருந்து என்ற தலைப்புல திருவிருந்து பெற்றுக் கொள்வதை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு திருமுழுக்கு என்கிறதான ஞானஸ்நானம், ஞானஸ்நானம் எடுப்பது எவ்வளவு அவசியமானது என்பதை குறித்து சில வசனங்களை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். ஏதோ கிறிஸ்தவங்களா மாறணும்னு சொன்னா ஞானஸ்நானம் எடுத்தாதான் கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு மனநிலையில நம்ம ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொள்ளுகிறோமா, இல்ல ஞானஸ்தானம் அதற்கு அவசியமா என்பது வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி சில சம்பவங்களை சில வசனங்களை சொல்லி நான் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுறேன். பொதுவாக நம்ம இந்திய திருநாட்டில் ஞானஸ்தானம் என்பதை குறித்து பல்வேறு தடுமாற்றங்கள், அதாவது வித்தியாசம் வித்தியாசமான வார்த்தைகள் உண்டு, அதுல சந்தேகங்கள் உண்டு. குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே அது ஒரு ரெண்டு மூணு மாசத்திலே கொண்டு வந்து அதை தெளிப்பு ஞானஸ்தானம் கொடுப்பது ஒரு வழிமுறையா இருக்கிறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தெளிப்பு ஞானஸ்தானம் இருக்கக்கூடாது, அது மூழ்கிதான் ஞானஸ்தானம் பெறணும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது ஒரு ஒரு பக்கம் இருக்கிறது. இதுக்கு இரண்டுக்கும் நடுவுல வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருக்கிற பொழுது, ஐயோ நான் கிறிஸ்துவ விசுவாசிக்கிறேன், ஆனா ஞானஸ்தானம் எடுக்க தவறிவிட்டேன், எனக்கு மரணத்துக்குள்ளாக எப்படியாவது ஞானஸ்தானம் கொடுத்துடணும் அப்படின்றதுனால அந்த மரண நேரத்துல வந்து ஒரு போதகரை கொண்டு வந்து தண்ணீரை தலையில வைத்து ஞானஸ்தானம் கொடுப்பது உண்டு. சிலர் ஒன்னு ரெண்டு பேர் அந்த மாதிரி நடந்திருக்குது, அந்த மாதிரி உண்டு. இப்படி பல்வேறு சூழலில நான் குழந்தையில எடுக்கிறது சாத்தியமா, வயது வந்த பிறகு எடுப்பது சாத்தியமா, இல்ல நன்றாக வேதத்தை அறிந்து ஆலயத்துக்கு போய் கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் எடுப்பது சாத்தியமா என்று சொல்லி பலவிதமான சந்தேகங்கள், பலவிதமான ஆஹ் இதுல ஒரு ஒழுங்கு முறைகள் எல்லாம் நம்ம யோசித்து அதை குறித்து விவாதித்து பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனா வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, யோவான் சுவிசேஷ புத்தகத்துல மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் எடுத்துக்கொள்ளலாம். வேத புத்தகத்தை தயவு செஞ்சு இந்த கால நேரத்துல நீங்க வரும்பொழுது வேத புத்தகத்தை கையில வைத்துக் கொள்ளுங்க. பிரித்து படிக்கலைன்னா கூட சொல்லுகிற வசனத்தை கவனித்துக் கொள்ளலாம். அல்லது ஒரு பேனாவோ பென்சிலோ இருந்தா அதுல ஒரு பேப்பர்ல வச்சு அந்த வசனத்தை மட்டும் நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம். யோவான் மூ மூன்று ஐந்துல சொல்லப்படுகிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவ ராஜ்யத்துக்கு செல்ல முடியாது. கடவுள் கடவுளுடைய ராஜ்யத்துக்கு ஒரு மனுஷன் போக வேண்டுமானா முதலாவது அவன் ஜலத்தினால, ஜலம் என்று தண்ணி, தண்ணினாலையும் ஆவியினாலையும் பிறக்கணும். அப்போ தண்ணினால பிறக்கணும், ஆவியினால பிறக்கணும், அது எப்படி சாத்தியம், அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய சந்தேகங்கள்லாம், அதாவது புதிதாக வர்றவர்களுக்கு, இப்போ கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்க, ஞானஸ்நானம் பெற்றவங்க, சபைக்கு ஆராதனைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, சத்தியத்தை அறிஞ்சவங்களுக்கெல்லாம் இது சந்தேகம் ஏற்படாது. சில புதிய மக்களுக்கு இந்த சந்தேகங்கள் ஏற்படக்கூடியது வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு வேதம் திட்டமா சொல்லுகிறது, அந்த தண்ணில மூழ்கி எழுந்துடணும், ரெண்டாவது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளணும். அப்போ ஜலத்தினாலும் ஆவியினாலும் இந்த ரெண்டு இதனாலும் ஒரு மனுஷன் பிறக்கும் பொழுதுதான் அவன் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுல குறிப்பாக சொல்லும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய ஆவியினால் கழுவப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆவியினால். அப்ப தேவனுடைய ஆவி எது? பரிசுத்த ஆவி. அந்த பரிசுத்த ஆவி நமக்கு முழுமையாய் கொடுக்கப்படுகிற பொழுது, அதை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது, அந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையிலே நாம் அனுபவிக்கிற பொழுது நாம முழுமையா கழுவப்படுறோம். வெறும் தண்ணியில மூழ்கி எழுந்துட்டா போதாது, அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகமும் நமக்கு நிச்சயமா கிடைக்கப்படணும். இது ரெண்டும் நமக்கு இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துக்கு நமக்கு அனுமதி உண்டு, போய் சேருவோம் என்ற ஒரு நிச்சயத்தை வேதத்துல நமக்கு தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமானது என்னன்னா, குழந்தை ஞானஸ்தானத்தை கொண்டு போய் ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்து குழந்தை ஞானஸ்தானம் கொடுக்கல. அவர் எட்டாவது நாளில பிரதிஷ்டை செய்தாங்க. தேவாலயத்துக்கு கொண்டு போய் பிரதிஷ்டை, அதாவது இது கிறிஸ்துவின் மந்தையிலே சேர்த்து கொள்ளப்படுகிறது என்று சொல்லி அதற்கு அந்த பெயர் வைக்கிறாங்க. இயேசு என்று பெயரிடுவாயாக என்று அவருக்கு முன்குறிக்கப்பட்டனால பெயரிடுறாங்க. அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்படல. இது வந்து தேவ கட்டளையாய் அவர் நமக்கு ஒரு மாதிரியை காண்பித்து போயிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய பிறந்து ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எடுத்து போயிட்டு அதுக்கு ஒரு தொட்டியில தண்ணி வச்சு ஒரு அதை விரல்ல தொட்டு அதனுடைய தலையில தெளித்து உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இதுக்கு ஆதாரம் என்னன்னா அவங்களுடைய பெற்றோர்கள், அதாவது ஞானத்தாய் ஞான தகப்பன் என்கிற பாட்டி தாத்தா, அவங்க கூட இருந்து அதை விசுவாசித்து அந்த பிள்ளைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதை குறித்து அந்த குழந்தைக்கு அவங்க கற்றுக் கொடுக்கணும். வீட்டுல போயிட்ட பிறகு உனக்கு இந்த மாதிரி ஞானஸ்தானம் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ விசுவாசத்துல வளரணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவினுடைய சம்ம சம்பத்தை எல்லாம் அதுகளுக்கு சொல்லி கொடுத்து அதை வளர்க்கணும். ஆனா அப்படி யாரும் பண்றது இல்லை. அன்னைக்கு குழந்தைக்கு போயிட்டு மூணாவது மாசம் அதை தெளிப்பு ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டு வந்து விட்டதோட சரி, கிறிஸ்துவை குறித்து நிறைய இடங்கள்ல சொல்றது இல்லை பிள்ளைக்கு. அப்போ அந்த பிள்ளைக்கு ஞானஸ்தானம் எடுத்தோமா எடுக்கலையா, எதுக்காக எடுத்தோம் ஒண்ணுமே தெரியாது. அது தானா வளரும், படிக்கும், ஸ்கூலுக்கு போவோம், அதுக்கப்புறம் வாலிபனாகும், அது பாட்டுக்கு அது அதனுடைய வாழ்க்கையை அது கடந்து போகும். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறதுனா, அந்த விதமா இல்லாத மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகத்துல பதினாறாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்ற பெற்றவன் ரட்சிக்கப்படுகிறான், விசுவாசியாதவன் ஆக்கினைக்குட் தீர்க்கப்படுவான் அப்படின்னு தெளிவா எழுதப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். விசுவாசம் உள்ளவனாகி, என்ன விசுவாசம்? இயேசு கிறிஸ்து மெய்யான தேவகுமாரன், பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு அவர் ஒருவர் தான் வழி. பரலோக ராஜ்யத்தினுடைய திறவுகோல், அதாவது கீ, சாவி அவர்கிட்ட தான் இருக்கிறது. ஆகினால அவர் வழியா மட்டுமே பரலோகத்துக்கு போக முடியுமே தவிர வேறு எந்த வழியாகவும் பரலோக ராஜ்யத்துக்கு ஒரு மனிதனும் மனுஷியும் பிரவேசிக்க முடியாது என்பதை நாம் விசுவாசித்து அறிந்து கற்றுக்கொண்ட பிறகுதான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதனாலதான் என்ன சொல்றாரு, விசுவாசம் உள்ளவனாகி. அப்ப இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம விசுவாசிக்கணும் முதல்ல. அப்ப விசுவாச பெற்ற பிறகுதான் அவன் ரட்சிக்கப்படுகிறான். அப்ப அந்த ரட்சிப்பு என்பது எதனால? அவன் மூழ்கி ஞானஸ்நானம் பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. முதல்ல ஆண்டவரை விசுவாசிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிக்கலாம், ஞானஸ்நானம் பெற்று பிரயோஜனமே இல்லை. அப்ப விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்ற பிறகுதான் அவன் ரட்சிப்பை அடை அடைகிறான். ரட்சிப்பு என்பது என்ன? ராஜ்யத்தை குறித்து, தேவ ராஜ்யத்தை குறித்து நன்றாக அறிந்து அவன் நன்மை தீமையை தன் வாழ்விலே முழுமையாய் கற்றுக்கொள்ளுகிறான். அப்ப அந்த ரட்சிப்பு என்பதையும் அவன் அப்போதுதான் பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆகினால எப்போ இந்த விசுவாசம் வரும்? மனித வாழ்க்கையில பிறந்து மூணாவது மாசத்திலேயோ ரெண்டாவது மாசத்திலேயோ விசுவாசம் வராது. அது உலகம் அறியாத குழந்தையா இருக்கும்.
அப்போ ஒரு மனிதன் அது வளர்ந்து வரணும். அவனுக்கு பதினேழு பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்டு அவன் வளர்ந்து வருகிற பொழுது அவன் பள்ளியில படிக்கக்கூடியவனா இருக்கலாம், இல்ல கல்லூரிக்கு போக வேண்டிய நிலைப்பாட்டுல இருக்கலாம், ஒருவேளை கல்லூரியில கூட படிக்கலாம். அந்த வயதுல வேதாகமத்தை தெளிவாக அவன் சண்டே ஸ்கூல்ல போயிட்டு கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஆலயத்துக்கு ஒழுங்குங்கிரமா போயிட்டு பல காரியங்களை கற்றுக்கொண்ட பிறகுதான் அவன் ஞானஸ்தானம் பெறுவானானால் அது முழுமை பெறும். அப்பதான் அதுதான் விசுவாசம் உள்ளவனாகி விசுவாசம் இருக்கிறபடி அவன் ஞானஸ்தானம் பெற்றால் அவனுக்கு அது மிகுந்த பிரயோஜனமா இருக்கும் என்று திட்டமாக சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு மனிதனோ மனுஷியோ விசுவாசத்துக்குள்ள வளர்ச்சி அடைஞ்ச பிறகு ஞானஸ்தானம் பெறுவதுதான் சால சிறந்தது. தீத்துவுக்கு எழுதும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதும்போது மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல சொல்றாரு, இயேசு நம்மை மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கினாலும் நம்மை ரட்சித்தார். எதன் மூலமா நமக்கு ரட்சிப்பு கிடைக்குது? அவர் முழுமையா மறுஜன்ம முழுக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில ஞானஸ்தானம் பெறுவது எப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்கள நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுத்திருப்பீங்க. இண்டிபெண்டன்ட் Church, அதாவது Pentacostal திருச்சபைகளுக்கு போறவங்களுக்கு அந்த அனுபவம் நல்லா இருக்கும். தென்னிந்திய திருச்சபை, CSI சபை அல்லது இந்த புராட்டஸ்டன்ட் சபைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெத்தடிஸ்ட், அப்புறம் இந்த பாப்டிஸ்ட் Church, அப்புறம் வந்து இந்த இசிஐ Church, CSI Church, இந்த இதெல்லாம் வந்து மெயின் லைன் சபைகள். இது வந்து எப்படின்னா புராட்டஸ்டன்ட் சபைன்னு சொல்லும்பொழுது அங்க சில மாறுபாடுகள் இருக்கும். இப்படியும் இருக்கும், முழுகி கொடுக்குறாங்க, தெளிப்பு கொடுப்பாங்க, குழந்தைகளை கொடுப்பாங்க, பெரியவங்களுக்கு கொடுப்பாங்க, இப்படி மாறி மாறி வரும். ஆனா Pentacostal திருச்சபைகளிலே குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க மாட்டாங்க. அது அந்த பிள்ளைகள் வளர்ந்த பிறகுதான், அதாவது அவங்க முழுமையா அவங்க கற்றுக்கொண்ட பிறகுதான் அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் பல காரணங்கள் CSI சபைகள்ல மற்ற மெயின்லைன் சபைகள்ல சில காரணங்கள் வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு நான் நான் பிறகு சொல்றேன். அப்போ என்ன இதுல சொல்ல வருது, மறுஜன்ம முழுக்கணும் பொழுது ஒரே முறை அவன் தண்ணீரில் இறக்கப்பட்டு முழுமையா மெல்ல மெல்லாக்க, அதாவது வானத்தை நோக்கி பார்ப்பது போல மெல்லாக்க முழுமையாய் அவனுடைய சரீரம் தலை உச்சி தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தண்ணீரில மூழ்கி, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே உனக்கு நான் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன் என்று சொல்லி போதகர் மூலமாக அவன் சொல்லப்பட்டு ஜெபித்து அவன் நெற்றியிலே சிலுவை அடையாளத்திட்டு அவன் மேலே எழுப்பப்படுகிறான். அதாவது எனக்கு இருக்கிற இது நாள் வரை என் வாழ்வில் செய்த பாவம் முழுமையாய் இந்த தண்ணீரிலே கழுவி, இந்த பாவத்துக்காக நான் ஒரே முறை மரித்து செத்து இப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலின் மகிமை நான் அனுபவிக்கிறதுனால, அதை விசுவாசிக்கிறதுனால நான் உயிரோடு எழுப்பப்படுகிறேன் என்று சொல்லி அவன் ஒரு மேலே தூக்கப்படணும். இது ஒரே ஒரு முறைதான்.
ஆனா வித்தியாசம் வித்தியாசமா சில சபைகளில கொடுக்கறாங்க. அது ஒரு பக்கம், குறை குறை சொல்லுவதற்காக அல்ல, ஒழுங்குமுறைக்காக நான் சொல்றேன். இந்த விதமாக பாவத்துக்கு மரித்து நீதிக்காக உயிர்த்தெழும்பணும். இது ஒரே ஒரு முறை முழுக்கி அவரை எடுக்க வேண்டிய அந்த ஒழுங்குமுறை ஒன்று இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நம்மை மறுஜென்மம் முழுக்கினாலும், அதாவது அடுத்த வாழ்வுக்காக நம்ம மூழ்கி பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கினால, பரிசுத்த ஆவி என்னை நான் விசுவாசிக்கிறபடி என்னை புதித மனிதனாக மாற்றிவிட்டார் என்பதற்காக நம்மை ரட்சித்து மேலே எழும்புகிறோம். இது வந்து தேவன் நமக்கு முழுமையான ஒரு ஞானஸ்தானத்தை மூழ்கி எடுப்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, கவனிங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினாறு, பவுலுக்கு இயேசு சொல்றாரு, தாமதியாதே, நீ எழுந்து கர்த்தரை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவம் போக கழுவப்படு என்றார். தாமதிக்கும் தாமதம் இல்லாதபடி உடனடியா நீ போயிட்டு என்ன பண்ற, மூழ்கி ஞானஸ்நானம் பெறு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ரோமருக்கு எழுதும் போது பவுலு ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம், அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அதாவது நம்ம பழைய வாழ்க்கை முழுமையாய் மரித்து அது அடக்கம் பண்ணப்படுகிறது. ஒரு முறை அவர் வாழ்க்கையோடு இணைத்துக் கொள்வதற்கு மீண்டுமாக நம்ம உயிர்ப்பிக்கப்படுகிறோம். இதுதான் ஒரு முறை முழுகி அவன் எழுப்பப்படுவது. இது இதுதான் ஒழுங்குமுறை. ஒருவேளை நீங்க பழைய ஏற்பாட்டின் காலத்துல உள்ளவங்க எல்லாம் ஞானஸ்நானம் எடுத்தாங்களா அப்படின்னு ஒரு சிலர்லாம் இப்ப விவாதம் பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபது இருபத்தோரு வசனங்களிலே தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பூர்வ காலத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்தது போல கீழ்ப்படியாமற் போனவர்கள் அந்த பேழையிலே சிலராகி எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குவதலாய் இல்லாமல் தேவனை பற்றும் நல்மன சாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினால் ரட்சிக்கிறது. நோவாவினுடைய காலத்துல அந்த எட்டு பேர் அந்த போட்ல அந்த படகுல தாக்கப்பட்டாங்களே, இது அவங்களுக்கு ஞானஸ்தானமா எண்ணப்படுகிறது. ஏன்னு சொன்னா முழுமையாய் உலகம் அழிக்கப்பட்டு விட்டது. அந்த எட்டு பேர் மட்டும் தான் தப்பிக்கிறாங்க. அந்த முழு தண்ணீரினாலே அவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்று வேதத்தில் திரும்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அது அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பதாவது அதிகாரம் ரெண்டு மூணு அஞ்சு எல்லாம் வாசிக்கும் போது எப்படி மோசே எப்படி ஞானஸ்தானம் எடுத்தார், மோசே கூட இருந்த இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் நடந்து போனாங்களா, அவங்க எப்படி ஞானஸ்தானம் எடுத்தாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த கடல் வழியா கடலை பிளந்து செங்கடலை பிளந்து அவர்களை நடக்கிற பொழுது இரு பக்கமும் தண்ணீரும் மேல்புறம் மேகமும் கீழே தரையுமாக அவர் கடந்து போகிற பொழுது இந்த விசுவாச வாழ்க்கையில இந்த தண்ணீரினால் அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று அங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள் பரிசுத்தாவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லையே என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள் யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்று சொன்னார்கள். இதை கேட்ட பொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். இப்பொழுது நமக்கெல்லாம் ஒரு சந்தேகங்கள் ஏற்படும். ஐயோ, நான் இப்படி குழந்தையில தானே எடுத்தேன், அப்புறம் வளர்ந்த பிறகு எடுக்கலையே, இல்லை இங்க போயிட்டு இந்த மாதிரி இப்ப நான் ஞானஸ்நானம் எடுத்தனே அப்படின்னு சொல்லி ஒரு கவனக்குறைவினாலே தெரியாம தனமாக நம்ம அந்த முழுமை பெறாத ஒரு ஞானஸ்நானத்தை எடுத்திருப்போமானால், நாம் நல்ல தெளிவுள்ளவராக இருக்கிறபடியினாலே, வேதத்தை அறிந்திருக்கிறபடியினாலே நாம் திரும்பமாய் போய்த்து தகுந்த போதகரிடத்துல சொல்லி மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று வரலாம். அதாவது இரண்டாவது ஞானஸ்தானம் பெறலாம் என்பதற்கு இது ஒரு சாட்சியா இருக்கிறது. யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை எடுத்தோம், இயேசு கிறிஸ்து சொன்னது போல அவருக்காக நான் ஜலத்திலே மூழ்கி எடுக்கப்பட்டு ரட்சிக்கப்படலை, பரிசுத்தாவி பெறல அப்படின்னு சொல்லுகிற பொழுது அவங்க ரெண்டாவது முறை எடுக்கிறாங்க, எடுக்க சொல்றாங்க. அப்போ இந்த விதமா குழந்தை நான் நான் எனக்கே தெரியாத ஞானஸ்தானம் எடுத்தது அப்படின்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அந்த விதமான செயல்பாடு இல்லாமல் நான் விசுவாசம் உள்ளவனாகி மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தாவியை பெற்று தேவனோடு வாழ்கிற வாழ்க்கை தான் உண்மையான பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு செல்லும் வாழ்க்கையா இருக்கும் என்பதை நாம் இந்த நாளில் தெரிந்து கொண்டு இந்த உலகத்துல கடந்து போவோம். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை கொண்டு நம்மளை நடத்துவாராக. ஆமென்.